இந்த தண்ணி கேனை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு தத்துவத்தை இந்த வீடியோவில் விரிவா தெளிவா பார்ப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த தண்ணி கேனோட மேல் பகுதியில சின்னதா இருக்கிற இந்த பகுதியை மட்டும் தனியா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை சூப்பரா கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த தத்துவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இந்த ஒரு பகுதி மட்டும் போதுமானது. அதனால இதை மட்டும் நம்ம கையில வச்சுக்கிடலாம். இப்போ என் கையில இருக்கிற இந்த தேங்காயை ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சிருக்கிற தண்ணி கேனுக்குள்ள போட்டுடலாம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த தண்ணி கேன் நிறைஞ்சிருக்கிறதா சொல்லுங்க. இப்ப நம்மள பலரோட பதில் ஆமா நிறைஞ்சிருக்க மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லுவோம். இப்ப என் கையில சில உடஞ்ச ஓடோட துண்டுகள் இருக்கு. இதை நான் அந்த தேங்காய் இருக்கிற தண்ணி கேனுக்குள்ள போடுறத என்ன நடக்குன்னு நீங்களே பாருங்க. இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம நிறைஞ்சிருக்குன்னு நினைச்ச அந்த தண்ணி கேனுக்குள்ள அந்த உடஞ்ச ஓடு துண்டுகள் எவ்வளவு அழகா போகுதுன்னு. இப்பவும் இந்த தண்ணி கேன் நிரம்பி இருக்கான்னு கேட்டா நம்மள சிலர் ஆமா நிரம்பின மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லுவோம். இப்ப என் கையில இருக்கிற இந்த மண்ணை தண்ணி கேன்ல போடுறதா என்ன நடக்குன்னு நீங்களே பாருங்க. இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க மண் எப்படி சூப்பரா பூ மாதிரி போச்சுதுன்னு. இப்ப இந்த தண்ணி கேனுக்குள்ள பாத்தீங்கன்னா தேங்காய் இருக்கு, உடஞ்ச ஓடு இருக்கு, அது போக ஆத்து மணலும் இருக்குது. இந்த நிலையில இந்த தண்ணி கேனை யார் பார்த்தாலும் இந்த தண்ணி கேன் ஃபுல்லா நிறைஞ்சிருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த தண்ணி கேன் நிறைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறையலன்னு நான் சொல்லுவேன். இப்ப என் கையில இருக்கிற தண்ணிய நம்ம கண்ணுக்கு நிறைஞ்ச மாதிரி தெரியுது அந்த தண்ணி கேனுக்குள்ள விடுதான் என்ன நடக்குன்னு நீங்களே பாருங்க. இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம கண்ணுக்கு நிறைஞ்ச மாதிரி தெரிஞ்ச அந்த தண்ணி கேனுக்குள்ள கிட்டத்தட்ட அஞ்சு லிட்டர் தண்ணியை நம்ம ஊத்திருக்கோம். இப்ப இந்த தண்ணி கேனை வச்சு நம்ம செஞ்ச இந்த செய்முறையில நம்ம கத்துக்கிட வேண்டிய தத்துவம் என்னன்னா, சிலர் பாத்தீங்கன்னா நாம ஃபர்ஸ்ட் அந்த தண்ணி கேன்ல போட்ட தேங்காய் மாதிரி அந்த நாலு தேங்காயை மட்டும் தூக்கிக்கிட்டு வாழ்க்கை பூரா நான் ரொம்ப பிஸின்னு பசியோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிலர் பாத்தீங்கன்னா அந்த நாலு தேங்காயையும் தூக்கிக்கிட்டு கூட கொஞ்சம் உடஞ்ச ஓடையும் தூக்கிக்கிட்டு நான் ரொம்ப பிஸின்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அத மாதிரி சிலர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணி கேன்ல போட்ட நாலு தேங்காயையும் தூக்கிக்கிட்டு உடஞ்ச ஓடையும் தூக்கிக்கிட்டு அந்த மண்ணையும் தூக்கிக்கிட்டு தண்ணியும் போட்டுக்கிட்டு, தண்ணின்னு உடனே அந்த தண்ணி நினைச்சிடாதங்க, நம்ம செய்முறைக்கு ஊத்துன தண்ணியும் போட்டுக்கிட்டு நான் ரொம்ப பிஸிங்கிறதையும் காட்டிக்கிடாம பிஎம்டபிள்யூ கார்ல போய்கிட்டு இருப்பாரு. இதுல எல்லாத்துலயும் இருக்கிற மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னா, அந்த நாலு தேங்காயும் தூக்கிக்கிட்டு பசியோட நான் ரொம்ப பிஸின்னு சொல்லிக்கிட்டு சுத்துறவருக்கும் கடவுள் இருபத்தி நாலு மணி நேரம் தான் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தேங்காய், ஓடு, மண்ணு, தண்ணி இப்படி பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு சுத்துறவங்களுக்கும் கடவுள் அதே இருபத்தி நாலு மணி நேரத்தை தான் கொடுத்திருக்காரு. அதனால ஒன்றை மட்டும் மனசுல நீங்க தெளிவா வச்சுக்கிடுங்க. நீங்க ஒருத்தரை பணக்காரர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அவருக்கும் கடவுள் இருபத்தி நாலு மணி நேரத்தை தான் கொடுத்திருக்காரு. அத மாதிரி நீங்க ஒருத்தரை ஏழைன்னு நினைக்கிறீங்களா, அவருக்கும் கடவுள் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் சரிசமமா இருபத்தி நாலு மணி நேரத்தை தான் கொடுத்திருக்காரு. அதனால எனக்கு நேரம் இல்லை, அதனாலதான் என்னால வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னு நீங்களோ அல்லது உங்கள்கிட்ட யாராவது சொன்னாலோ அது சுத்தமான அக்மார்க்கு பொய். இந்த ஒரு தத்துவத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வாழ்க்கையில நீங்க எங்கேயோ போயிருவீங்க.